நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சதீஷ்குமார் பிராட்காஸ்டிங் சேனல். இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்களா ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்களா நாளைக்கு வந்துடும், பெரிய டிவி வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், ஆண்ட்ராய்டு மொபைல் வந்துடும் இப்படின்னு பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களை நம்பித்தானே அந்தந்த ஊரில் முக்கியமான தெருக்களில் கடை போட்டு வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்டையும் அந்த பொருள் தரமாக கிடைக்குது. எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைய எஸ்கேபிசியின் செய்தி தொகுப்பு.
போட்டு பென்ட்ரைவ் போட்டு படம் பார்க்கலாம் சார்.
சொல்லுங்க. ம் ம்
நீங்கள் பிளேயர் வாங்க தேவையில்லை. இந்த பிளேயர்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டிபி அல்லது டூ டிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம்.
ம் ம்
ஹெச்டிஎம்ஐ அவுட்புட் இருக்குது, ஏவி அவுட்புட் இருக்குது, விஜி அவுட்புட் இருக்குது.
ம்
ஹெச்டிஎம்ஐ அவுட்புட் எல்சிடி டிவியில் போட்டு படம் பார்த்துக்கலாம். விஜி அவுட்புட் வந்து மானிட்டர் இருந்ததுன்னா மானிட்டரில் கூட நீங்கள் படம் பார்த்துக்கலாம்.
ஓகே. ம்
ஏவி அவுட்புட் வந்து பழைய டிவியாக இருந்தால் ஏவி அவுட்புட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம் பென்ட்ரைவ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
ஓகே. அது இன்பில்ட் வந்து இதில் எதுவும் மெமரி இருக்கா? இதில் எதுவும் ஃபால்ட் எதுவும் இருக்கா?
இதில் இதில் எதுவும் மெமரி கிடையாது சார்.
மெமரி கிடையாது. இது என்ன ரேட்டில் கிடைக்குது சார் நமக்கு?
இது ரெண்டாயிரத்தி அறநூறுபா சார்.
ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ம்
ஆ இப்போ வந்து கூகுளோட ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு, குரோம் காஸ்ட்டுங்கிறது கூகுள் குரோம் காஸ்ட்னு சொல்றாங்க. அது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சம்திங் சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனால் நம்ம வந்து இதை வந்து ஒரு சின்ன விலையிலேயே ஒரு அஃபோர்ட் பண்ண முடியுது.
ம்
அதுக்கு என்ன காரணம் சார்?
இது China product sir.
China product. Okay. இப்போ ஏன்னா இப்போ மொபைல் போனே சைனா ப்ராடக்ட்னு ஆயிருச்சு.
அதோட வேலை. ஆமாம் ஆமாம்
முன்னாடி உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் டெல்லி ப்ராடக்ட்னு ஒன்று இருந்துச்சு.
ஆமாம், இப்போ அதெல்லாம் கிடையாது சார்.
அந்த இப்போ டெல்லி ப்ராடக்ட்டே போகாமல் சைனாவுக்கு போயிட்டோம். பட் எல்லாமே ஒன்று தான். இதோட ரேட் என்ன சார் இருக்கு?
ஆயிரத்தி முந்நூறுபா சார்.
இது இதை வந்து கொண்டு போய் வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் மாட்டிட்டு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ்னே ஒன்று வந்துருச்சு.
ஆண்ட்ராய்டு பாக்ஸ்
அந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் என்ன செய்யும்?
அது இதே தான் சார், இதோட வேலை தான் அது.
ம்
அது வந்து நீங்கள் வந்து செல்ஃபோன் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம், நெட்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம். அது இதே மாதிரி தான் ஒரு டிவைஸ் தான் அது ஆண்ட்ராய்ட் பாக்ஸ்ங்கிறது. அது எவ்வளோ வருது sir cost?
Three thousand வரும் சார்.
Three thousand வரும். அது வந்து நம்ம ஆண்ட்ராய்டு டிவியாவே மாற்றிக்கலாம். நம்மளோட எல்இடி டிவியை மாற்றிக்கலாமா?
ஆமாம், நார்மல் டிவியை வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றலாம்.
இல்லை எல்இடி டிவி மாற்றலாமா? இல்லை முன்னாடி சிஆர்டி டிவியை மாற்றலாமா?
இல்லை, எல்இடி டிவி தான் மாற்றலாம்.
எல்இடி டிவி மட்டும் மாற்றலாம். நுகர்வோர் என்போர் நுகர்ந்த பொருட்களை வாங்க வேண்டும். அது பொருளை விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் புதிய உறவை கொடுக்கும் அனுபவத்தை தரும். ஆகவே ஆன்லைன் பொருட்களை தவிர்ப்போம், கடைகளில் பொருட்களை வாங்குவோம்.